வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட் சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணியிருக்கு. நிஃப்டி 50 260 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும், பேங்க் நிஃப்டி 620 பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தையும் கொடுத்து இன்னைக்கு அசத்து அசத்துன்னு அசத்திருக்கு. நேத்தும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் நடந்திருக்கு. இன்னைக்கு பார்க்கும்போது அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அது மட்டும் இல்லாமல் பிரேக் அவுட் பார்த்தீங்கன்னா நிஃப்டி 50யில் ஏற்பட்டிருக்கு. ஸோ 26,000 நோக்கி நிஃப்டி 50 ரொம்ப வேகமாக வந்து நடந்துட்டுருக்கு. அதுக்கு எஃப்ஐஎஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுத்துட்ருக்காங்க. நேற்று பார்க்கும்போது பெருசாக எஃப்ஐஎஸ் வந்து விற்கலை, மாறா சின்னதாக பாசிட்டிவ்ல வந்திருந்தாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகப்படுத்தியிருக்காங்க. 1000 கோடிக்கு பார்த்தீங்கன்னா நெட்டாக நம்ம மார்க்கெட்டில் பணத்தை வந்து போட்டிருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்த்தீங்கன்னா குமிச்சிட்டு இருக்காங்க. 4000 கோடிக்கு நம்ம மார்க்கெட்டில் பணத்தை இன்ஃப்யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஓவர் டோஸ் ஆகி நம்ம மார்க்கெட் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு. குறிப்பாக இன்னைக்கு டேயில் பல பங்குகள் நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து போஸ்ட் பண்ணியிருக்கு. மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். பட் இருந்தும் கூட மார்க்கெட்டில் பல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருந்துட்டு தான் வந்துட்டு இருக்கு. என்னதான் நிஃப்டி 50 திரும்ப பழைய ஒரு உச்சத்தை நோக்கி போனாலும் கூட இன்னும் கூட நல்ல நல்ல பங்குகள் நமக்கு வாய்ப்பை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருக்கு. ஸோ அந்த பங்குகள் பற்றியெல்லாம் கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக வரவங்களுக்கு அந்த இடத்துல வாய்ப்பு இருந்துட்டு தான் இருக்குது. அதே சமயத்தில் ஆல்ரெடி வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருந்தா நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு ஆப்பர்ச்சுனிட்டி அடுத்து வரும்போது கண்டிப்பாக நான் ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ மேபி உங்களுக்கு டவுட்டாக இருந்ததுன்னா ப்ரீவியஸாக செக் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பங்கை பற்றியான எக்ஸ்ப்ளனேஷனும் நம்ம எல்லா வீடியோலையும் வந்து டிஸ்கஸ் பண்ண முடியாது. ஒரு 7-8 ஸ்டாக்கை நம்ம பேசியிருக்கோம். 8 ஸ்டாக்கையும் வந்து ஒரே வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறதுங்கிறது நடக்காத ஒரு காரியம். ஏன்னா வீடியோவோட லென்த்து எங்கேயோ போயிடும், பேசுறதுக்கு வாயும் வலிக்கும். அதனால் ஸோ செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டை மற்ற நண்பர்கள் கூட வந்து சால்வ் பண்ணுவாங்க. ஏன்னா நான் இப்போ கமெண்ட் செக்ஷனில் பார்த்துட்டு இருக்கேன், பலரும் பார்த்தீங்கன்னா டவுட்டை பார்த்தீங்கன்னா கிளாரிஃபை பண்ணிட்டு தான் இருக்காங்க. வரவேற்கத்தக்கக்கூடிய விஷயமா இருக்குது. தொடர்ந்து வந்து அதை பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோளாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகளோட அப்டேட்டை வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். குறிப்பாக ரிசல்ட் தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமான பங்குகளோட ரிசல்ட்டாக தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் யுஎஸ் ஸ்டாக்ஸ் பற்றி எதுவும் வந்து இருக்க போகிறதில்லை. ஏன்னா நேற்றே நம்ம பெரும்பாலும் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அகைன் ஏதாச்சும் இம்பார்ட்டன்ட் அப்டேட் வந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஏன்னா தொடர்ந்து அமெரிக்கா மார்க்கெட்டில் அப்டேட் வந்து குமிச்சிட்டே தான் இருக்கும். நம்ம ஊரில் ஒரு ஸ்டாக்கை பற்றி ஏதாச்சும் ஒரு அப்டேட் அந்த மாதிரி தான் வந்து வரும், அதுவும் குறிப்பிட்ட நாளில். பட் அங்கே ஒரு ஸ்டாக்குக்கு தினமும் பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். இந்த நாட்டில் இந்த பண்ணுறாங்க, அந்த நாட்டில் அது பண்ணுறாங்கன்ட்டு வந்துக்கிட்டே தான் வந்து இருக்கும். அதனால தினமும் வந்து நம்மளால் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ இம்பார்ட்டன்ட் அப்டேட் வரும்போது கண்டிப்பாக உங்கள் கூட நான் அதை டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது நம்ம நண்பர்கள் கேட்ட கேள்விகளை வந்து பார்த்துட்டு அப்படியே உள்ளே வந்து போகலாம் இந்த ரிசல்ட் அப்டேட்குள்ளே. ஸோ முதலாவது பலரும் கேட்ட கேள்வின்னு பார்த்தீங்கன்னா இந்த சில்வர் பற்றி தான். ஸோ சில்வர் பீஸை இப்போ வாங்கலாமான்ட்டு சிலர் பார்த்தீங்கன்னா ஸோ பொதுவாக சில்வரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க. அடுத்தது ஸோ இந்த சில்வர் பீஸில் நான் ப்ராஃபிட்டில் இருக்கேன், இப்போ வந்து அதை கொடுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஸோ இதை பற்றியெல்லாம் நம்ம இப்போ தான் ஒரு 4 நாள் முன்னாடி தான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ பெரும்பாலும் எல்லாத்தையும் வந்து கவர் பண்ணியிருப்பேன். ஸோ அதை எப்போ வந்து நம்ம வாங்கியிருந்தால் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்கும். ஆனால் இதை சில்வர் பீஸா வாங்கலாம் அப்படின்ட்டு நம்ம ஒரு டைமில் டிஸ்கஸ் கூட பண்ணோம். அது கன்சாலிடேஷனில் இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ என்ன நிலமையில இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை தம்ப்நெயில் பார்க்கும்போதே உங்களுக்கு இந்த வீடியோ தான் அப்படின்ட்டு உங்களுக்கு க்ளீனாக வந்து தெரிஞ்சிடும். ஸோ அதை பாருங்கள். பார்த்து முடிச்சும் உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அப்கமிங் வீடியோஸில் அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் கூட வந்து பண்ணுவோம். அடுத்தது ஸோ யூஎஸ் ப்ரோக்கர் பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த ப்ரோக்கர் நான் சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஸோ தொடர்ந்து பார்க்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட இருந்தே வந்துட்டு இருக்கு. நான் எந்த ப்ரோக்கர் யூஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு பெரும்பாலும் நம்ம சேனல் நண்பர்கள் எல்லாத்துக்கும் வந்து தெரியும். ஸோ இருந்தாலும் இன்னொரு டைம் சொல்கிறேன், இண்டுமணி தான் வந்து நான் யூஸ் பண்ணுறேன். அதை இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ உங்களை அந்த ப்ரோக்கரை சூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் எந்த இடத்துலையும் சொல்ல முடியாது. இது இப்போ வந்து அந்த ப்ரோக்கரை வந்து நான் என்னோட ஐடி இந்த வீடியோக்கு கீழே லிங்கை போட்டுவிட்டு இதில் ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்படி நான் சொன்னாலும் கூட எனக்கு அது மூலிமா ரெஃபரல்லாம் அமௌண்ட் வரப்போகுது, உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் கிடைக்கும். பட் இருந்தாலும் அதெல்லாம் எதுக்கு பண்ணணும் அப்படின்னு தான் அதை வந்து நான் டிஸ்கஸ் பண்ணாமல் இருக்கேன். ஸோ இது பற்றி இந்த யூஎஸ் ப்ரோக்கர் பற்றி பேசுகிறதுலையும் பெரிய ஒரு செபி ரிலேட்டட் இஷ்யூவும் வந்து வராது, பேசலாம். பட் இருந்தாலும் ஸோ வேண்டாம் அப்படின்னு விட்றேன். ஸோ நீங்கள் ப்ரோக்கர் சூஸ் பண்ணுறதெல்லாம் உங்களுடைய ஒரு கடமையாக வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் சூஸ் பண்ணுறத இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் 2-3 ப்ரோக்கர் எல்லாம் இருக்குது, எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு நல்ல டிசிஷனை வந்து நீங்கள் எடுங்க. ஸோ ஸ்டாக் பற்றியான அப்டேட்டை நம்ம எப்பவும் போல் தொடர்ந்து வந்து பார்ப்போம், அமெரிக்கா மார்க்கெட் பற்றி. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நண்பர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஸோ எஸ்பிஐ கார்டு வந்து நான் ஒரு 700 ரூபா கிட்ட வாங்கியிருக்கேன். நீங்கள் முன்னாடி டிஸ்கஸ் பண்ணும்போது இன்னும் வச்சுருக்கேன், என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ நண்பருக்கு வந்து ரொம்ப நாள் மிஸ் பண்ணிட்டாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த எஸ்பிஐ கார்டில் நான் எப்போவோ பார்த்தீங்கன்னா எக்ஸிட் ஆகிட்டேன். அந்த அப்டேட்டையும் உங்கள் கூட நான் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ மேபி நடுவில் வந்து பார்க்காம இருக்கார். பட் இது எந்த பிரச்சனையும் அவருக்கு ஏற்படுத்தலை. ஏன்னா இப்போ எஸ்பிஐ கார்டு ஒரு நல்ல ஏற்றத்தில் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நான் எக்ஸிட் ஆனதுக்கப்புறமும் அது ஒரு அருமையான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருக்கு. பட் இதே ஒரு சினாரியோ வேறு ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஏற்பட்டுருச்சு, நான் வந்து சரியான நேரத்தில் எக்ஸிட் ஆயிருப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த பங்கு ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்தினால கீழே மேபி இறங்கலாம். இதுக்கு முன்னாடி அந்த மாதிரியெல்லாம் வந்து நடந்திருக்கு. ஸோ டைமிங்க்கு பார்த்துட்டு எக்ஸிட் ஆகிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மேபி பார்க்காம இதே மாதிரி சில மாதங்கள் கழிச்சு அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களே இது இப்போ இப்படி ஆயிருச்சு அப்படின்னு வந்து கேட்டால் டெஃபினட்டாக நம்மளால் ஒன்றும் வந்து பண்ண முடியாது. ஸோ ரெகுலராக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோ மூலியமாக அவங்க கூட வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இது ப்ராஃபிட்டில் போயிருக்கிறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. மேபி அது ஒரு டவுன் சைடு நோக்கி கண்ணா பின்னான்னு கீழே இறங்குச்சுன்னா ஸோ என்ன வந்து பண்ணுவீங்க? ஸோ இதுக்கு தான் வந்து தொடர்ந்து செக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். பட் இது ஒன்றும் கட்டாயம் இல்லை. நீங்கள் வந்து பார்க்குறனா பார்க்கலாம், இல்லைன்னா போகலாம். ஸோ உங்களுக்கு ஏதாச்சும் இந்த இடத்துல ஒரு வேல்யூ இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா மட்டும் நீங்கள் பார்த்தா போதுமே தவிர ஸோ கம்பல்சரி இங்கே பார்த்து ஒன்றும் வந்து ஆக போகிறதில்ல. ஸோ அதனால் உங்களுக்கு முடியுது, நீங்கள் வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, நான் பண்ணுற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ ரெகுலராக பார்த்தா உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து புரியுங்கிறதுக்காக தான் இதை வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ இன்னொரு நண்பர் அதே தான் வந்து சொல்லியிருக்காங்க, தொடர்ந்து பாருங்கள், அவர் ஆல்ரெடி வந்து செல் பண்ணிட்டாருன்ட்டு. இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நல்ல வேலை நீங்கள் வந்து கண்டினியூவாக பார்க்கல, நான் கண்டினியூவாக பார்த்து செல் பண்ணிவிட்டு அது இப்போ எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ஸோ அவருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இது ஏறிடுச்சு, மேபி வேறு ஏதாச்சும் ஒரு பங்கு கீழே இறங்குச்சுன்னா ஸோ அப்போ வந்து ஐயோ இறங்கிருச்சே நீ ஏன் சொல்லலை அப்படின்னு வந்து கேட்டால் ஒன்றுமே வந்து பண்ண முடியாதுங்கிறது இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதே மாதிரி பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமுமே வாங்குங்கன்னு மட்டும் வந்து சொல்லுவாங்க. நான் வித்துருங்க அப்படின்ட்டு பெரும்பாலும் யாரும் வந்து சொல்லவே மாட்டாங்க. ஸோ ஏன் சொல்லாமல் இருக்கிறதுக்கான காரணம்னா, ஸோ அவங்க வந்து இப்போ வித்துரு அப்படின்னு வந்து நான் விற்கிறேன் ஏதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அந்த பங்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்ததுன்னா உன்னால் நான் வித்துட்டேன், உன்னால் நான் வித்துட்டேன்ட்டு அவர் மேலே ப்ரெஷரை வந்து போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மேபி இப்போ வாங்குங்கன்னு சொன்னால் எந்த ஒரு ப்ரெஷரும் இல்லை, கீழே போக போக நீங்கள் வாங்குங்க வாங்குங்க அப்படின்ட்டு உங்ககிட்ட சொல்லிகிட்டே வந்து இருக்கலாம். ஸோ ஓகே லாங் டேர்ம் நம்ம கீழே போக போக வாங்கலாம் அப்படின்ட்டு உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்குவீங்க. ஆனால் வித்த பங்கு மட்டும் மேலே ஏறிச்சுன்னா உங்களை உங்களால் சமாதானப்படுத்த முடியாது, அப்படியே கோபத்தை வந்து கொட்டுவீங்க. நானும் பார்த்தீங்கன்னா உங்களை வித்துருங்க இல்லை வாங்கிருங்கன்னு வந்து சொல்கிறது கிடையாது. நான் வந்து விற்கிறேன் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த இடத்துல ஷேர் பண்ணுறேன். பட் விற்பதும் சரி வாங்குவதும் சரி உங்களுடைய ஒரு கடமையாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு அப்டேட்டாக இந்த இடத்துல நான் வந்து டிஸ்கஸ் பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன்ட்டு. மேபி அது தவறாக கூட இருக்கலாம், அந்த தவறை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணுங்கிற எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம இன்னைக்கு டே அப்டேட்குள்ளே வந்து போவோம். ஸோ இன்னும் கேள்விகள் இருக்குது அப்படியே நம்ம பார்ப்போம். நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. ஸோ சாட்டர்டே சண்டே லீவு, நம்ம கொஞ்ச நாள் ஆச்சு நண்பர்களோட கேள்வியை பற்றி டிஸ்கஸ் பண்ணியும். ஸோ கேள்வியை போடுங்க, நம்ம சாட்டர்டே அண்ட் சண்டே வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். பட் இன்னைக்கு போடாதீங்க, நாளைக்கோட ஈவினிங் வீடியோவில் நீங்கள் போடுங்க. ஏன்னா இன்றைக்கி போட்டால் அந்த கமெண்ட் எல்லாம் கீழே போயிடும், அதுக்கப்புறம் என்னால் வந்து அதை தேடி கண்டுபிடிச்சி எடுத்து கொண்டு வரது ரொம்ப வந்து கஷ்டமாயிரும். ஸோ நாளைக்கு ஈவினிங் போடுங்க, அதை சாட்டர்டேல பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோவிலும் கேள்விகள் கேட்டால் டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணப்படும். ஸோ அடுத்தது விப்ரோவோட ரிசல்ட் இன்னைக்கு டேல வந்திருக்கு. விப்ரோ அண்ட் இன்ஃபோசிஸ் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஒன்றும் விப்ரோ போஸ்ட் பண்ணலை. இந்த குவார்ட்டரில் ஒரு 3241 கோடி 46 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி போன வருஷம் இயர் ஆன் இயர் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 3208 கோடியாக இருக்குது. ஸோ கரெக்டாக ஒரு 2.5% பார்த்தீங்கன்னா இவங்க லாபமாக ஒரு 1.1% பார்த்தீங்கன்னா இவங்களுடைய லாபம் உயர்ந்திருக்கு. பட் இதுவே குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது ஒரு 2.5% வந்து குறைஞ்சிருக்கு. பட் இந்த விப்ரோவோட ரிசல்ட்லேயே ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஒரு விஷயம் தான். லார்ஜ் டீல் வின்ஸ் பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் 91% பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆயிருக்கு. இந்த செகண்ட் குவார்ட்டரில் எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா ஒரு $4.7 பில்லியன் பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரில் லார்ஜ் டீல் புக்கிங் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இதில் வெறும் சாரி ஓவரால் டீல், இதில் லார்ஜ் டீல் மட்டும் $2853 மில்லியன் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டீலாக வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாதிக்கு மேலே, பாதிக்கு பாதி பார்த்தீங்கன்னா ஸோ லாஸ்ட் டீல் தான் அதிகமாக வந்து பண்ணியிருக்காங்க விப்ரோ. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஹாஃபில் மட்டும் $9.5 பில்லியன் மதிப்பிலான டீல்ஸை வின் பண்ணியிருக்கிறதாவும், விப்ரோ தரப்புலேருந்து ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இது விப்ரோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ இப்போதைக்கு இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் ஃப்ளாட்டாக தான் இருக்குது. ஸோ பலரும் பார்த்தீங்கன்னா ஏஐ வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு வந்து சொன்னாலும் இயர் ஆன் இயரில் இவங்களுடைய டீல் வின் உங்களுக்கு எதை உணர்த்துது அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வச்சு தான் நம்ம டிசிஷன் எடுக்கணும். ஏஐ அதுக்குள்ளே வந்து இந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து முடிச்சிடாது. ஸோ கம்பெனி அதுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆவாங்கங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஏஐயில் பெரிய ஒரு இம்பேக்ட் யாருக்கு நடக்கும்னா டெஃபினட்டாக அங்கே வேலை செய்யக்கூடிய வேலையாட்களுக்கு தான் நடக்குமே தவிர கம்பெனியை அவ்வளோ சீக்கிரம் பாதிக்காது. மேபி பாதித்தாலும் ஸோ அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும், அதுக்கு எப்படி அடாப்ட் ஆகணும் அப்படின்ட்டு இந்த நிறுவனங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான நம்பிக்கை இருக்குது. அதை பேஸ் பண்ணி தான் டிசிஎஸை ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன். பார்ப்போம். ஸோ இந்த விப்ரோ அண்ட் இன்ஃபியும் நிறைய பேர் கேட்குறாங்க. பட் டிசிஎஸ்ல இருக்க ஒரு வாய்ப்பு எனக்கு இந்த இடத்துல தெரியல. அதனால இது பக்கம் நான் இப்போதைக்கு போக மாட்டேங்கிறத திரும்ப ஒரு டைம் சொல்லிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இன்ஃபியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ இன்ஃபோசிஸோட ரிசல்ட் இந்த குவார்ட்டரில் ஒரு நல்ல ரிசல்ட்டாக தான் வந்திருக்கு. 13% பார்த்தீங்கன்னா இயர் ஆன் இயரில் ப்ராஃபிட் உயர்ந்திருக்கு. 7,364 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் 6,506 கோடியாக வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி கிட்ட அதிகப்படியான ஒரு லாபத்தை இந்த இன்ஃபோசிஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா 23 ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல டிவிடெண்டும் கூட. ரெவன்யூ கைடன்ஸ் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 3% இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுவே போன வருஷம் வெறும் ஒரு 1லேருந்து 3% இருந்தது. அது கூட கம்பேர் பண்ணும்போது உயர்ந்திருக்கு. லார்ஜ் டீல் அப்படின்னு பார்க்கும்போது $3.1 பில்லியன் வந்திருக்கு. இதில் 67% பார்த்தீங்கன்னா புது டீல்ஸ் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக எவ்வளோ கிளைண்ட்ஸ் இருக்காங்கன்னா 1896 கிளைண்ட்ஸ் வந்து இருக்கிறதா இன்ஃபோசிஸ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹெட் கவுண்ட்ல எந்த விதமான ட்ராப்பும் இல்லை. டிசிஎஸ்ல கிட்டத்தட்ட 20,000 பேர்த்த வேலையை விட்டு அனுப்பியிருந்தாங்க. பட் இங்கே ஹெட் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. 3,32,991 பேர் வந்து இன்ஃபோசிஸில் இப்போ நிலவரப்படி வேலை செய்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் மட்டும் 12,000 ஃப்ரெஷரை வந்து ஹையர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா இன்ஃபோசிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தை தான் குறிக்குது அப்படின்ட்டு வந்து நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள், ஸோ ஒரு ஏதோ ஒரு செய்தி வருது அப்படிங்கிறத பேஸ் பண்ணி எந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஸோ செய்தி அது நாளைக்கு என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும், ஸோ உண்மையிலே ஏற்படுத்துமா அப்படிங்கிறதெல்லாம் அலசி ஆராய்ஞ்சு மெதுவாக ஒரு டெசிஷனை வந்து எடுங்க. ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல வெற்றி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது சவுத் இந்தியன் பேங்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ சவுத் இந்தியன் பேங்கோட இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 352 கோடி ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் கம்பேர் பண்ணும்போது ஒரு 8% வந்து இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து ரைஸ் ஆகிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுடைய ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான மெயின் ரீசன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ ப்ரொவிஷன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த குவார்ட்டரில் ஒரு 63 கோடி பார்த்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த குவார்ட்டரில் இவங்க ப்ரொவிஷனாக வந்து ஸ்பெண்ட் பண்ண ஒரு அமௌண்ட்டே. பட் இதுவே போன வருஷம் இதே குவார்ட்டரில் 110 கோடி பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனாக வந்து ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ரொவிஷன் இவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கு. இந்த ப்ரொவிஷனை குறைச்சி தான் லாபத்தை பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தி காட்டியிருக்காங்க. அப்படி காட்டியும் கூட ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை தான் South Indian Bank வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. இதே இவங்களுடைய நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம், இதுதான் ஒரு வங்கிக்கு முக்கியமான ஒரு வருவாய் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவங்களுடைய பேங்க் ஆப்ரேஷன் மூலியமா வரக்கூடிய வருவாய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஃப்ளாட்டாக வந்து இருக்குது. இயர் ஆன் இயரில் பார்க்கும்போது 1875 கோடி இந்த குவார்ட்டரில் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கமாக இருக்குது. இதுவே நம்ம போன வருஷம் இதே குவார்ட்டரில் பார்க்கும்போது 1878 கோடியாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் பார்க்கும்போது எந்த ஒரு வளர்ச்சியும் வந்து கொடுக்கல. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்கோட ஒரு பர்ஃபார்மன்ஸாக இருக்குது இந்த குவார்ட்டரை பொறுத்த வரைக்கும். ஸோ பெரிய ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை, மாடரேட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இல்லாமல் இருக்குது. வளர்ச்சி இல்லாத வரைக்கும் ஸோ ரொம்ப கஷ்டம் அடுத்த கட்ட ஒரு க்ரோத் வருவதற்கு. பட் மேபி பேங்க் நிஃப்டி இப்போ ஒரு தூக்கு தூக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு தூக்கில் இதுவும் ஏறுமான்னு தெரில. இன்னைக்கு லார்ஜ் கேப் பங்குகள் வேல்யூவேஷன் அதிகமாக இருந்தாலும் கூட அருமையான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் பல வங்கி பங்குகள் இன்க்ளூடிங் South Indian Bank கூட சேர்த்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பீக்கு ஆல் டைம் ஹை கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் நிலைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரியான டைமில் இந்த மாதிரி பங்குகளில் ரிஸ்க் எடுக்கலாமாங்கிற ஒரு டிசிஷனை நீங்கள் தான் எடுக்கணும். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 32 ரூபா கிட்ட இந்த சவுத் இந்தியன் பேங்க்லேருந்து எக்ஸிட் ஆனேன். ஸோ இப்போ அரௌண்ட் ஒரு 34 ரூபா கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இங்கேருந்து ஏறுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். பட் இந்த ரிசல்ட் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ளாட்டான ஒரு ரிசல்ட்டாக தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சவுத் இந்தியன் பேங்க்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஸோ வளராமல் ஃப்ளாட்டாக இருக்குது. பட் இன்னொரு ஒரு பேங்க்கோட நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்னாலேயே ப்ராஃபிட் வந்து ரைஸ் ஆயிருக்கிறது தான் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்காக வந்து இருக்குது. ஸோ இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்கோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து இருக்குது. ஸோ நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. ப்ராஃபிட் 58% பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆயிருக்கு. இது குவார்டர் ஆன் குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போதும் உயர்வான ஒரு லாபத்தை தான் வந்து காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ மூணாவது குவார்ட்டராக பார்த்தீங்கன்னா 1000 கோடி, அது 1000 கோடிக்கு அதிகமான லாபத்தை ஐஓபி வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ், முழுக்க முழுக்க higher net interest income and இந்த லோயர் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸ், இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேட் வந்து நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு ஐஓபி தரப்புலேருந்து இந்த ரிசல்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பாருங்கள் நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம்னால என்ன ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த இடத்துல நடந்திருக்குன்னு. பட் இந்த South Indian Bank and IOB ரெண்டுலேயுமே அசட் குவாலிட்டி நல்லாவே வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் கண்ணா பின்னான்னு வளர்ச்சி அடைஞ்ச பேங்க்கு, பக்கத்தில் வேற எந்த பேங்க்குமே வந்து நிற்க முடியாது அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போவும் இந்த பேங்க் ஒரு புது ஒரு உச்சத்துக்கிட்ட தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கான ஒரு வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் பேங்க்ல வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. ஸோ இந்த குவார்டர் பர்ஃபார்மன்ஸும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் வந்து இருக்கு. எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை இதில். ஸோ கிட்டத்தட்ட கோவிட்ல 40 ரூபா கிட்ட இருந்த பேங்க் இப்போ 770 ரூபா கிட்ட இருக்கு. என்ன வளர்ச்சி அப்படிங்கிறத பாருங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த டைம்ல நான் ஏன் மிஸ் பண்ணேன்னா, ஸோ இந்தியன் பேங்க்ல பர்சனலாகவே என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இல்லை. அதன் காரணம் காட்டி வேண்டாம், இவன் இங்கே போய் வளர போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் வந்து நான் நினச்சேன். இப்போ 22 அந்த மாதிரியான டைமில் வந்து நினச்சிட்டு தான் நான் ஸோ யூனியன் பேங்க் பக்கம் வந்து போனேன். ஸோ அது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ட்டு அது ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இதெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு போயிருச்சு. அந்த மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸாக இந்தியன் பேங்க் வந்து டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ ஒருவேளை என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து அந்த மாதிரி நான் வந்து யோசித்தேன், நமக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கசப்பான ஒரு அனுபவம் கிடைச்சிருக்கும் போல இந்த பேங்க்ல, மற்றவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும் போல, அதோட ஒரு விலைப்பாடு தான் இவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு கூட நான் வந்து நினச்சேன். பட் மேபி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் நம்மளை மாதிரி, அது இப்போ நான் உங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்டாலும் பலரும் வந்து எனக்கு என்ன ஒரு அனுபவம், ஒரு கசப்பான அனுபவம் ஏற்பட்டிருக்கோ, பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கசப்பான அனுபவத்தை தான் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ பிஎஸ்யூ பேங்க்ஸ் பலரும் பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். பட் சில பேர் இன்னும் இந்த இந்தியன் பேங்க் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் வந்து இருக்காங்க. சில பேர் இல்லை, பல பேர். அதோட வெளிப்பாடு ரொம்ப நல்லா வந்து தெரியுது. ஸோ எப்படியோ வந்து மிஸ் பண்ணியாச்சு. பட் இன்னும் அடுத்த கட்ட ஒரு டிசிஷன் வந்து ஒரு இடத்துல எடுக்கும்போது நாலா பக்கமும் யோசிச்சு ஒரு டிசிஷனை எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த பாடத்தை இந்தியன் பேங்க் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்குங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே எனக்கு வந்து இல்லை. பட் ஓவரால் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இந்த குவார்ட்டரில் நல்ல பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்திருக்கு. அடுத்தது அசோக் லேலண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். 1937 பஸ்ஸுக்கான ஒரு ஆர்டர் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் கிட்ட இருந்து இவங்க வின் பண்ணியிருக்காங்க. இது அசோக் லேலாண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான ஒரு நியூஸாக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த கவர்மெண்ட் பஸ்ஸை பார்த்தாலும் அசோக் லேலாண்டோட பஸ்ஸாக தான் இருக்கும். ஒரு கட்டத்தில் டாட்டாவோட பஸ் இருந்தது, ஏர் பஸ் எல்லாம் வந்து இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது பெருசாக வந்து நம்ம கண்ணில் வந்து படாது. முழுக்க முழுக்க அசோக் லேலாண்டோட பஸ்ஸு தான் தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து ஓடிட்டு இருக்கு. இன்னும் பல ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அசோக் லேலாண்டை தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. எனக்கு தெரிஞ்சு கேரளாவோட கவர்மெண்ட் பஸ்ஸும் அசோக் லேலாண்டில் நிறையா பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்குது. ஸோ அசோக் லேலாண்ட் அருமையான ஒரு டீலை பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருக்காங்க. இது ஒரு நல்ல செய்தியாக தான் எனக்கு என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ இன்றைக்கி டேயில் ஒரு 1.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த அசோக் லேலாண்ட் பார்த்தீங்கன்னா டெலிவர் பண்ணியிருக்காங்க. ஸோ சீக்கிரம் டபுள் ஆகுமா அப்படிங்கிறது தான் ஆவலோட வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஸோ ஆகுமாங்கிறத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது Jio finance. So Jio finance பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக லாங் டேர்மில் ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ இவங்களுடைய இன்கம் பார்த்தீங்கன்னா 45% வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. ஸோ சூப்பராக வந்து வருமானம் வந்து வளர்ந்துட்டுருக்கு. ஸோ எல்லா பிஸ்னஸ்லையும் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு இருக்காங்க. அதாவது இன்சூரன்ஸ், அசட் மேனேஜ்மெண்ட், அந்த இந்த ஃபினான்ஸ் பண்ணுறதுன்ட்டு, ஸோ பேமெண்ட் பேங்க்குன்ட்டு எல்லா ஒரு ஃபினான்ஸ் கம்பெனி இப்போ உதாரணத்துக்கு பஜாஜ் ஃபின்சர்வை நம்ம எடுத்துக்கலாம். அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதே தான் வந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த அலையன்ஸையும் கூட்டு வந்து இப்போ ஜியோ வச்சுருக்காங்க. ஸோ பிளாக் ராக் கூட டைஅப் போட்டு அசட் மேனேஜ்மெண்ட் ஏஎம்சி பிஸ்னஸும் ரொம்ப சூப்பராக பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. லாங் டேர்மில் டெஃபினட்டாக இந்த ஜியோ நல்ல பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்க அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் திரும்பவும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல ப்ரைஸ் வந்து கிடச்சதுன்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணுவோம். இந்த குவார்ட்டரில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன தான் ரெவன்யூ அதிகமாக இருந்தாலும் கூட லாபம் பார்த்திங்கன்னா குறைஞ்சு தான் வந்து இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், லாபம் வந்து ஒரு 689 கோடி ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது இயர் ஆன் இயரில் டிக்ளைனாக இருக்குது. ஸோ இதுவே நம்ம போன குவார்ட்டர் கூட பார்க்கும்போது நல்லாவே வந்து உயர்ந்திருக்கு. ஸோ குவார்டர் ஆன் குவார்ட்டரில் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மேபி நாளைக்கு இந்த பங்கு ஒரு ஏற்றத்தை கொடுத்தாலும் கொடுக்கலாம். பட் நம்ம பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை. மேபி நமக்கு ஃப்யூச்சரில் வாய்ப்பு, அதே மாதிரி வளர்ச்சி வருவதற்கு உடனே எல்லாம் வர முடியாது. இந்த இந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சாலும் உடனே அந்த இடத்துல ஒரு பெரிய வளர்ச்சியை அவங்களால கொண்டு வர முடியாது. படிப்படியாக தான் கொண்டு வருவாங்க. வேல்யூவேஷன் ஆல்ரெடி கொஞ்சம் அதிகமாக தான் வந்து இருக்குது. ஸோ நமக்கு விரைவில் வாய்ப்பு வரும், என்னைக்கு வரும் தெரியாது. மேபி வந்ததுன்னு அதை யூஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ நல்ல பங்கு ஃப்யூச்சரில் டெஃபினட்டாக ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது. பட் வெயிட் பண்ணி இதை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.